நாடுகின்ற பல கோடி அண்டபகிரண்ட நாட்டார்கள் யாவரும் அந்நாட்டாண்மை வேண்டி நாடுகின்ற பல கோடி அண்டபகிரண்ட நாட்டார்கள் யாவரும் அந்நாட்டாண்மை வேண்டி நீடுகின்ற தேவர் என்றும் மூர்த்திகள் தாம் என்றும் நித்தியர்கள் என்றும் அங்கே நிலைத்ததலாம் அன்றில் ஆடுகின்ற செவடிக்கே நிலைத்ததலாம் அன்றில் நித்தியர்கள் என்றும் அங்கே நிலைத்ததெல்லாம் அன்றில் ஆடுகின்ற திருவடிக்கே தங்கள் தங்கள் தரத்துக்கான வகை சொல் மாலை அணிந்ததனால் சொன்மாலை அணிந்ததனால் அன்றோ பாடுகின்ற என்னுடைய பாட்டெல்லாம் பொன்னம்பலப் பாட்டே பாடுகின்ற என்னுடைய பாட்டெல்லாம் பொன்னம்பலப் பாட்டே திருச்சிற்றம்பலப் பாட்டே தோழி. தொடுக்கின்றேன் மாலை இது மணிமன்றில் நடிக்கும் துறையவர்க்கே தொடுக்கின்றேன் மாலை இது மணிமன்றில் நடிக்கும் துறை அவர்க்கே அவருடைய தூக்கிய கால் மலர்க்கே அடுக்கின்றோர் கருள் அளிக்கும் ஊன்றிய சேவடிக்கே அவ்வடிகள் அணிந்ததிரு அலங்காரகளற்கே அவ்வடிகள் அணிந்ததிரு அலங்காரகளற்கே கொடுக்கின்றேன் மற்றவர்க்கு கொடுப்பேனோ அவர்தான் குறித்ததனை குறித்து இதனை வாங்குவரோ அவர்தான் குறித்து இதனை வாங்குவரோ அணிதரம்தான் உளரோ. எடுக்கின்றேன் கையில் மழுசிற்ற சபை சபை பொற்சபை வாழ் எடுக்கின்றேன் கையில் மழு சிற்சபை பொற்சபை வாழ் இறைவரலால் என் மாலை கிரைவர் இலை எனவே. இறைவரலால் சபை வாழ் இறைவரலால் என் மாலை கிரைவர் இலை எனவே. ஏ நான் தொடுக்கும் மாலை இது பூமாலை எனவே நாட்டார்கள் முடி மேலே நாட்டார்கள் கண்டாய். நான் தொடுக்கும் மாலை இது பூமாலை எனவே நாட்டார்கள் முடி மேலே நாட்டார்கள் கண்டாய். வான் தொடுக்கும் மறை தொடுக்கும் ஆகமங்கள் தொடுக்கும் மற்றவையை அணிவார்கள் மதித்துரிமையாலே. தான் தொடுத்த மாலையெல்லாம் பரத்தையர் தோள் மாலை மாலையெல்லாம் தான் தொடுத்த மாலையெல்லாம் பரத்தையர் தோள் மாலை தனித்திடும் என் மாலை அருட்சபை நடுவே நடிக்கும் ஊன்றெடுத்த மலர்கள் அன்றி வேறு குறியாதே. ஓங்குவதாதலில் அவைக்கே உரித்தாகும் தோழி. வான் கொடுத்த மணிமன்றில் திருநடனம் புரியும் வள்ளல் எல்லாம் வல்லவர் நன் மலர் எடுத்தன் என் உளத்தேதான் கொடுக்க தான் வாங்கி தொடுக்கின்றேன் இதனை தலைவர் பிறர் அணுகுவரோ அணிதரந்தாம் உளரோ தேன் கொடுத்த சுவை போலே தித்தித்து என் உளத்தே திருக்கூத்து காட்டுகின்ற திருவடிக்கே திருவடிக்கே உரித்தாம். யான் கொடுக்கும் பரிசிந்த மாலை மட்டோ தோழி என் ஆவி உடல் பொருளும் கொடுத்தனன் உள் இசைந்தே. என் ஆவி உடல் பொருளும் கொடுத்தனன் உள்தோ கொடுத்தனன் உள் இசைந்தே. ஏ உள் இசைந்தே. என் மாலை மாத்திரமோ யார் மாலை எனினும் இறைவரையே இலக்கியமாய் இசைப்பதனில் அவைதாம். நன்மாலை ஆகும் அந்த சொன்மாலை இதனுக்கே நான் அடிமை தந்த நண்பா வந்தனம் செய்கின்றேன். நான் அடிமை தந்த நண்பல் வந்தனம் செய்கின்றேன். புன்மாலை பலபலவா புகழ்கின்றார் அம்மா. பொய் புகுந்தார் போல் செவியில் புகுந்தோறும் தனித்தே வன்மாலை நோய் செய்யுமே கேட்டிடவும் படுமோ. மன்றாடி பதம் பாடி நின்றாடும் அவர்க்கே உரிய பெரும் தனித்தலைவர் ஓங்கு சடாந்தத்தின் உரிய பெரும் தனித்தலைவர் ஓங்கு சடாந்தத்தின் உட்புறத்தும் அப்புறத்தும் ஒரு செங்கோல் செலுத்தும் துரியர் துரியங்கடந்த துரிய துரியம் கடந்த சுகஸ்வரூபர் பொதுவில் சுத்தநடம் புரிகின்ற சித்தரடி கழலே பெரிய பதத் தலைவர்களெல்லாம் நிற்கு நிலை இதுவோர். பெரிய பதத் தலைவர் எல்லாம் நிற்கு நிலை இது ஓர். பெண் உரை என்றெழுதியோ கொள்ளுதியோ தோழி. அரிய பெரும் பொருள்மறைகள் ஆகமங்கள் உரைக்கும் ஆணையும் இக்கீதத்திற்கோர் ஐயம் இலை அறியே. ஆணையும் இக்கீதி இதற்கோர் ஐயம் நிலை அறியே. ஆணையும் இக்கீதத்திற்கோர் ஐயம் இலை அறியே. மதம் எனும் பேய் பிடித்தாட்ட ஆடுகின்றோர் எல்லாம் மந்திடத்தே வள்ளல் செய்யும் மானடம் காண்குவரோ. மன்றிடத்தே வள்ளல் செய்யும் மானடம் காண்குவரோ. சதம் எனவே இருக்கின்றார் படுவதறிந்திலரே. சாகாத கல்வி கற்கும் தவறம் இவர்க்கும் உளதோ. பதமறியா இந்த மதவாதிகளோ சிற்றம் பல நடங்கண்டு உய்ந்தேனை சிலம்புகன்றார் என்றாய். சுதை மொழி நீ அன்று சொன்ன அன்று சொன்ன வார்த்தை அன்றோ இன்று தோத்திரம் செய்ததாங்காங்கே தொழுகின்றார் காணே. எவ்வுலகில் எவ்வுயிர்க்கும் அரும் பெரும் சோதியரே இறைவர் என்பதறியாதே இம்மதவாதிகள் தாம் கவ்வை பெரு குருடர்கரி கண்டகதை போலே இறைவர் என்பதறியாதே இம்மதவாதிகள் தாம் கவ்வை பெரு குருடர்கரி கண்ட கதை போலே கதைக்கின்றார். சாகாத கல்வி நிலை அறியார்.
நவ்வி விழியாய் இவரோ சிலபுகன்றார் என்றாய். ஞான நடம் கண்டேன் மெய்த்தேன் அமுதமுண்டேன் செவ்வை பெரு சமரச சன்மார்க்க சங்கந்தனிலே சேர்ந்தே அத்தே மொழியும் தேமொழியாயினவே. பெரிய பேரருடையார் அம்பலத்தே நடிக்கும் பெருந்தகை என் கணவர் திரும்பு திரும்பேர் புகழ் திருப்பேர் புகழ் என்கின்றாய். என் கணவர் திருப்பேர் புகழ் என்கின்றாய். அருகர் புத்தராதி எனப்பே அருகர் புத்தராதி என்பேன் அயன் என்பேன் நாராயணன் என்பேன் அரண் என்பேன் ஆதி சிவன் என்பேன் பருவு சதா சிவம் என்பேன் சுத்த சிவம் என்பேன் பரமயம் பரமம் என்பேன் பிரம்மம் என்பேன் பரபிரம்மம் என்பேன் துருவு சுத்த பிரம்மம் என்பேன் துரிய நிறைவென்பேன் சுத்த சிவம் என்பன். இவை சித்து விளையாட்டே இவை சித்து விளையாட்டே.